மாணவர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் செகண்ட் யூனிட் நம்ம பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப பேசிக்கானதான். ஸோ செகண்ட் யூனிட் முழுக்கள். ஸோ இதில் நம்பர்ஸ், இப்போ எண்கள் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம ஆரம்பத்தில் ஃபஸ்ட் டேர்ம் செகண்ட் டேர்மில் ஃபஸ்ட் டேர்மில் இயல் எண்கள் என்ன, அதே போல் முழு எண்கள்லாம் என்னன்னு பார்த்துருந்தோம். இங்கே முழுக்கள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இங்கே என்ன வார்த்தையில் அதிகமாக பயன்படுத்துவாங்க அப்படின்னா மிகை எண்கள், குறை எண்கள், இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான். இப்போ மிகை எண்கள்லாம் பாசிட்டிவ் நம்பர்ஸ்லாம் மிகை எண்கள், அதே இது நெகட்டிவ் நம்பர்ஸ்லாம் குறை எண்கள், இந்த கான்செப்ட் மட்டும் சொல்லுவாங்க. அதுக்கு வேறு வேறு பேர்லாம் இருக்குது, அதை சொல்லுவாங்க. அதே போல் இதை வச்சு இயல் எண்களுக்கு வேறு என்ன பேர், முழு எண்களுக்கு வேறு என்ன பேர், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ மோஸ்ட்லி பேசிக்கான தியரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ் தான். நம்ம நம்பர்ஸ்லாம் கொடுத்தா கூட ஈஸியாக சால்வ் பண்ணிடுவான். ஆனால் இந்த நம்பர்லாம் கொடுக்காம தியரிட்டிக்கல் கான்செப்ட் வச்சு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அந்த இடத்துல நம்ம யோசிப்போம். ஸோ அது சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் இங்கே நம்ம மெயினாக பார்த்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு பத்து நிமிஷத்துலேயே எல்லாத்தையும் தெளிவாக நம்ம பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப பேசிக்கான பாயிண்ட் தான் இருக்கும். ஸோ நான் ஹைலைட் பண்ணியிருக்க பாயிண்ட்ஸை அதை பார்த்தாவே போதுமானது. ஸோ ஃபாஸ்ட்டாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த முழுக்கள் சம்மந்தமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த எங்கும் கணிதம் இந்த கான்செப்டில் நிறையா ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. அதுபடி பார்க்கும்போது மரியானா நத்தை மீன்கள், என்ன மீன்கள்? மரியானா நத்தை மீன்கள் கடல் மட்டத்திலிருந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறு அடிக்கு கீழே மரியானா அகழியில் வாழ்கின்றன. ஸோ அப்போது மரியானா அகழி, இதுவும் மரியானா இதுவும் மரியானா, ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது என்ன வகையான மீன்கள்? நத்தை மீன்கள். எவ்வளவு அடி கடல் மட்டத்திலிருந்து வாழுது? இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறு. ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக்கான பாயிண்ட்ஸ்லாம் இங்கே கொடுத்துருப்பாங்க, தெளிவாக தெரிஞ்சுக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே தான் முழுக்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு இன்ட்ரோடக்ஷன் சொல்லியிருப்பாங்க. இதுவே பேசிக்கானது. இப்போ முழுக்கள் அப்படின்னா நம்ம ஸ்கூல் டைம்லாம் இந்த மாதிரி டய டயக்ராம்லாம் நம்ம நோட் பண்ணியிருப்போம், கிராஃப் மாதிரி. அதில் நம்ம ஜீரோலேருந்து நடுவில் நடுவில் ஜீரோலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுக்கு ரைட் சைட் போனுச்சுன்னா ப்ளஸ் ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி நம்ம கொண்டு போவோம் ப்ளஸில். அதே போல் லெஃப்ட் சைட் பார்த்தோம் அப்படின்னா minus one minus two minus two minus three இந்த மாதிரி நம்ம நோட் பண்ணுவோம். அதே போல் கிராஃபெல்லாம் நம்ம நோட் பண்ணுவோம். ஸோ இதே தான் இங்கே சொல்லியிருக்காங்க. மைனஸில், அதாவது ஜீரோக்கு இடதுபுறம் உள்ள மைனஸ் ஒன் டூ த்ரீ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறை எண்கள் சொல்லுவோம், அல்லது குறை முழுக்கள்னு சொல்லுவோம். அந்த வார்த்தையில தான் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். அடுத்து இங்கே ப்ளஸ் ஒன் டூ த்ரீ இதிலிருந்து வர்றதை மிகை எண்கள்னு சொல்லலாம், அல்லது மிகை முழுக்கள்னு நம்ம சொல்லலாம். இதுதான். அப்போது இது எல்லாம் சேர்ந்தது. அப்போது அந்த மிகை எண்கள், சாரி குறை எண்கள், அடுத்தது பூஜ்ஜியம், அதுக்கு அடுத்தது மிகை எண்கள். இது எல்லாம் சேர்ந்தது தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா மொத்தமாக முழுக்கள் நம்ம சொல்கிறோம். இப்போது இந்த மூணு கான்செப்டை வச்சு இயல் எண்கள் நம்ம ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம், முழு எண்கள் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம், முழுக்கள் அப்படிங்கிறது இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போது என்னென்னலாம் இயல் எண்கள் அப்படின்னா ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கணும், ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். முழு எண்கள் அப்படின்னா ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகும், ஜீரோ ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். அப்போ முழுக்கள் அப்படின்னா மைனஸ் வேல்யூம் வரும், மைனஸ் ஒன் மைனஸ் டூ இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும், ஜீரோவும் வரும், பாசிட்டிவில் ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிடும். அப்போ எல்லாமே கலந்ததான் முழுக்கள். அப்போ முழுக்களுக்குள்ள இயல் எண்களும் இருக்குது, முழு எண்களும் இருக்குது. இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரியுதா? ஸோ இதுதான் முழுக்கள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா அதுக்குள்ளேயே முழு எண்களும் இருக்கும், அதுக்குள்ளேயே இயல் எண்கள்னு இருக்கும். ஸோ இந்த கான்செப்டை நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். ஸோ இந்த பிக்சர் தான் நம்மளுக்கு முக்கியமானது. ஓகேங்களா? ரொம்ப பேசிக்கானதான். இப்போ இதோட பண்புகள், இதோட அந்த ப்ராப்பர்ட்டிஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த சென்டென்ஸாக நல்லா கவனிங்க. எண் கோட்டினை கிடைமட்டமாகவும் செங்குத்தாகவும் என இரு திசையிலும் வரைந்து கொள்ளலாம். ஓகே, நம்ம அதை ஆக்சுவலாக கிராஃப் எல்லாம் அப்படி தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ ஜீரோ என்பது, ஜீரோங்கிறது மிகை முழுவும் அல்ல குறை முழுவும் அல்ல. அல்லது பிரைம் நம்பர்ஸ் கான்செப்டில் நம்ம வந்து ஒன்று அப்படிங்கிறது பகு எண்ணம், பகு பகு எண்ணும் அல்ல பகா எண்ணும் அல்லன்னு நம்ம பார்க்குறோம்ல. அதே போல் முழுக்கள் கான்செப்டில் ஜீரோங்கிறது முழு, அதாவது மிகை முழுவும் அல்ல குறை முழுவும் அல்ல. இது ஒரு பாயிண்ட். அதற்கு குறியீடு எதுவும் கிடையாது. ஜீரோனா ஜீரோ மட்டும் தான் நம்ம போடுவோம். அது என்ன ப்ளஸ் ஜீரோ அல்லது மைனஸ் ஜீரோ நம்ம போடுவோமா? கிடையாது. ஸோ அதுக்கு குறியீடு இல்லை. அடுத்து இயல் எண்கள். இயல் எண்களுக்கு பேர் பாருங்க, மிகை முழுக்கள் எனவும். இயல் எண்கள் என்ன? மிகை முழுக்கள். ஆக்சுவலாக வந்து நம்ம மிகை எண்களை அல்லது மிகை முழுக்களை ஒன்றுலேருந்து நம்ம நோட் பண்ணியிருப்போம். ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ இங்கே ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், மிகை முழுக்கள் அப்படிங்கிறது எதுலேருந்து ஆரம்பிக்குது? ஒன்றுலேருந்து ஆரம்பிக்குது. அப்போ இதவே நம்ம என்ன சொல்லலாம்? இயல் எண்களை மிகை முழுக்கள் நம்ம சொல்லலாம். முழு எண்களை குறையற்ற முழுக்கள் நம்ம சொல்லலாம். ஆக்சுவலாக முழு எண்கள்ங்கிறது எதுலேருந்து ஆரம்பிக்கும்? ஜீரோலேருந்து ஆரம்பிக்கும். ஜீரோ ஒன் டூ இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அப்போ இதில் வந்து மைனஸ் வேல்யூ வரலையில, மைனஸ் இல்லாதனால இதை என்னன்னு சொல்கிறோம்? குறையற்ற முழுக்கள் அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணுறோம். அவ்வளோதான். இப்போ அடுத்த பாயிண்ட்டை பாருங்கள். மிகை மற்றும் குறை எண்களின் தொகுப்பானது குறியீட்டு எண்கள் என்று அழைக்கப்படும். குறியீட்டு எண்கள் அதாவது ரெண்டுமே சேர்த்து மிகை மற்றும் குறை எண்களோட தொகுப்பு தொகுப்பு அப்படின்னா இதுதான்.
இந்த தான். ஓகே, இதில் என்ன இருக்குது? ம குறை எண்கள் இருக்குது, மிகை முழுக்கள் இருக்குது. அப்போது இந்த குறியீட்டு எண்கள் எல்லாம் இதை இது எல்லாத்தையுமே என்ன நம்ம சொல்கிறோம்? குறியீட்டு எண்கள் நம்ம மென்ஷன் பண்ணுறோம். ஓகேவா? குறியீட்டு எண்கள்னால் எது கலந்து வரும்? மிகை முழுக்கள் அப்படின்னா, இப்போ முழுக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம ரெண்டுமே சேர்த்து எழுதுவோம். மைனஸ் வேல்யூ ப்ளஸ் வேல்யூ எல்லாத்தையும் சேர்த்து எழுதுவோம், ஜீரோவோட சேர்த்து. அதே இது மிகை முழுக்கள் மட்டும்னு சொன்னாங்க அப்படின்னா ஒன் டூ த்ரீ. இதெல்லாம் எங்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்து கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதுலேயும் கூட வரும். முதல் நான்கு மிகை முழுக்கள், இதோட வீச்சு என்ன, சராசரி என்ன, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கொடுப்பாங்க. அப்போது டைரெக்டாக நம்பர் இதுலேருந்து இது வரைக்கும் நீங்கள் வேல்யூ கண்டுபிடிங்கன்னு சொல்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணிடுவாங்க. அப்போ குறையற்ற முதல் நான்கு குறையற்ற முழுக்கள் என்ன அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன யோசிப்போம்? ஒன்றுலேருந்து நம்ம யோசிப்போம். ஆனால் குறையற்ற முழுக்கள்னா என்ன அர்த்தம்? முழு எண்கள் அர்த்தம். முழு எண்கள் எதுலேருந்து ஆரம்பிக்கும்? ஜீரோலேருந்து ஆரம்பிக்கும். அப்போ ஜீரோ ஒன் டூ த்ரீ. இதுதான் நிறையா ஸ்டூடெண்ட்டு புரிஞ்சுக்க வேண்டியது. இது முழுக்கள் இதில் என்ன அவ்வளோக்கா இருக்க போகுது அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மிஸ்டேக் தான் அவங்க பண்ணுவாங்க. இதை கவனிக்காதவங்க நான் சொல்கிற மிஸ்டேக் தான். அவங்க குறையற்ற ஒரு நாலு குறையற்ற முழு எண்கள் சொல்லுங்கள், முழுக்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா okay one two three four அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஆக்சுவலாக கிடையாது. என்ன ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணு. இப்போ புரியுதுங்களா? இந்த தியட்டிக்கல் பாயிண்ட்லாம் எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகும், எந்த எக்ஸாமாக இருந்தாலுமே இந்த மாதிரி ட இன்டைரக்டாக கேட்கணும்னு நினச்சா கேட்கலாம். ஸோ நல்லா தெளிவாக நோட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது குறியீட்டு எண்களை இன்னொன்று என்னன்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக வந்து மிகை மற்றும் குறை எண்களை குறியீட்டு எண்கள்னு சொல்லுவோம். இதவே இந்த குறியீட்டு எண்களை திசை எண்களும் சொல்லலாம். ஓகேவா? அப்போது முழுக்கள் அப்படிங்கிறதுக்கு மிகை மற்றும் குறை எண்கள் இதுவும் நம்ம சொல்லலாம், குறியீட்டு எண்கள்னு சொல்லலாம், திசை எண்கள்னு சொல்லலாம். ஸோ எத்தனை பேர் இருக்குன்னு பாருங்கள். இதை நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இயல் எண்களுக்கு என்ன பேர், முழு எண்களுக்கு என்ன பேர், இதை நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கணும். இப்போது குறியீடு இல்லாத எண்களை நம்ம மிகை எண்களாக சொல்லிக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நம்ம சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி கூட நம்ம நோட் பண்ணிக்கலாம். எப்பயுமே வந்து ப்ளஸ் அஞ்சுனே நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? மிகை எண்கள்னால ப்ளஸ் அஞ்சு அப்படி சொல்ல தேவையில்லை. அப்போ டைரெக்டாக நம்ம அந்த குறியீடு இல்லாமலே நம்ம எழுதுவோம். அதே இது நெகட்டிவ் நம்பராக இருந்தால் தான், குறை எண்களாக இருந்தால் மட்டும்தான் நம்ம கண்டிப்பாக மைனஸ் சிம்பிள் யூஸ் பண்ணுவோம். ஸோ இது பேசிக்கானது. இப்போது நம்ம இயல் எண்களை இயல் எண்களை நேச்சுரல் நம்பர் சொல்கிறோம், என்னன்னு மென்ஷன் பண்ணுறோம். இயல் எண்களை எண் மென்ஷன் பண்ணுறோம். அடுத்தது முழு எண்களை ஹோல் நம்பர் டபிள்யூங்கிற லெட்டரில் மென்ஷன் பண்ணுறோம். இப்போ முழுக்களை நம்ம என்ன லெட்டரில் மென்ஷன் பண்ணோம்னா இசட் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவோம். இந்த இசட் அப்படிங்கிறது ஜெர்மன் மொழியில் ஜெர்மன் மொழியில் இந்த சாலன், இதுதான் சாலன் அப்படிங்கிறது தான் இதோட மீனிங். சாலன் அப்படிங்கிறது ஜெர்மன் மொழியில் எண் அப்படின்னு மீனிங், என்ன. ஓகேவா? அப்போது அதனால முழுக்களை என்ன சொல்கிறாங்க, இசட். இது என்ன சம்மந்தமே இல்லாமல் இசட்னு மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக முதல் முதல்ல பயன்படுத்துறது ஜெர்மானியர்கள். முழுக்களை அந்த குறியீடு வச்சு பயன்படுத்தினது ஜெர்மானியர்கள். ஸோ அவங்க அவங்களோட மொழியில் ஜாலன் அப்படிங்கிறது என் அர்த்தம். ஸோ அதனால் இசட் நோட் பண்ணியிருக்காங்க. இந்த லெட்டர்ஸை மட்டுமே யூஸ் பண்ணி கொஸ்டின் கேட்பாங்க. இதையும் எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்கன்னு தெரில. நான் உங்களுக்கு நான் ப்ரூஃபோடய நான் காமிக்கிறேன். டெ-, டெட்டுக்குரிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரத்தில் என் அப்படிங்கிற அந்த வார்த்தையை மட்டும் யூஸ் பண்ணி, இந்த லெட்டர் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க, டபிள்யூங்கிற லெட்டர் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க, இசட். அப்போ அதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், என் அப்படிங்கிறது இயல் எண்கள், டபிள்யூ அப்படிங்கிறது முழு எண்கள், இசட் அப்படிங்கிறது முழுக்கள். இந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ரைட், அவ்வளோதான். இப்போ பாருங்க, இந்த மாதிரி தான் கேள்வியெலாம் இருக்கும் நம்ம யோசிக்கிற அளவுக்கு. மற்றெல்லாம் நம்ம டைரெக்டாகவே கண்டுபிடிச்சலாம். எல்லா இயல் எண்களும் முழுக்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லா இயல் எண்களும் முழுக்கள். ஏன்னா ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அதுக்குள்ளேயே முழுக்களுக்குள்ளேயே இந்த எண்கள்லாம் இருக்குது. அதனால் இது கரெக்ட் தான். அடுத்தது முழுக்களின் எந்த பகுதியை முழு எண்கள் பெற்றிருக்காது அப்படின்னா குறை எண்களை பெற்றிருக்காது. ஜீரோலேருந்து ஒன்று ரெண்டுன்னு தான் இருக்கும், மைனஸ் டேர்ம் எதுவுமே இருக்காது. அப்போ குறை எண்கள்லாம் முழுக்கள் பெற்றிருக்காது. இந்த மாதிரி பேசிக்கான இந்த பாயிண்ட்ஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். புரிஞ்சா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம். அவ்வளோதான். இது இந்த பேசிக்கானது கான்செப்ட்லாம் தெரிஞ்சாச்சு. இன்னும் ஒரு சில தியேட்டிக்கல் பாயிண்ட்ஸ் இருக்குது, அதை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இதில் பாருங்கள், நிறையா ஜிகே ரிலேட்டடாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஹைட், இப்போ கடல் மட்டத்திலேருந்து மேலே, அதே போல் கீழே, இந்த மாதிரி ஆப்போசிட் திசைகள் கான்செப்ட், மேலே கீழே, ரைட்டு லெஃப்ட்டு, கிழக்கு மேற்கு, வடக்கு தெற்கு, இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் கான்செப்டில் வர்றது எல்லாமே என்ன நம்ம சொல்லலாம், முழுக்கள் அந்த கே கேட்டகரியில் நம்ம சொல்கிறோம். அப்போ எங்கும் கணிதம் அந்த மாதிரி கான்செப்டை இதைத்தான் சொல்கிறாங்க. அப்போது இதில் ஜிகே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானூர்தியானது கடல் மட்டத்திலிருந்து மேலே மேலே ஐயாயிரம் மீட்டர் உயரத்தில் பறக்கும். அதே இது நீர்மூழ்கி கப்பலானது கடல் மட்டத்திலிருந்து இரநூறு மீட்டர் கீழே. அப்போ மேலே கீழே இந்த மாதிரி ஆப்போசிட் இருக்கா? அப்போ இது முழுக்கள் கான்செப்டில் நம்ம நோட் பண்ணலாம். அதே போல் தான் மற்றதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது நம்ம கிராஃப் ஓரியன்டாகவும் ஜிகே ஓரியன்டாகவும் நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்குவீங்க. இதை ஒன்ஸ் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ரைட். அடுத்தது ஒரு எண்ணின் எதிரெண் என்ன அப்படின்னா நம்ம குறியீடு ஆப்போசிட் போட்டோம் அப்படின்னாவே அதுதான் எதிரெண். இதுதான் கான்செப்ட். இப்போ அஞ்சு, அதோட எதிரெண் என்ன? மைனஸ் அஞ்சு. அதே இது மைனஸ் அஞ்சோட எதிரெண் என்ன? ப்ளஸ் அஞ்சு. இதுதான், இவ்வளோதான். இப்போ அடுத்த ஒரு சென்டென்ஸை நீங்கள் நல்லா கவனிங்க. ஒரு ஏ எண்ணின் எதிரெண்ணின் எதிரெண் எது அப்படின்னு கேட்பாங்க. ஒரு எண்ணோட எதிரெண்ணின் எதிரெண்ணா அதே எண்ணு தான். இப்போ அஞ்சோட எதிரெண் என்னன்னு கேட்டாங்கன்னா நம்ம மைனஸ் அஞ்சு போடுவோம். இந்த அஞ்சோட எதிரெண்ணின் எதிரெண் என்ன அப்படின்னா மைனஸ் அஞ்சு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ப்ளஸ் அஞ்சா தானே மாறும். ஸோ அதே நம்பர் தானே கிடச்சிருச்சு. இதுதான் இங்கே ஒரு எண்ணின் எதிரெண்ணின் எதிரெண் என்ன அப்படின்னா அதே எண் தான்.
ஸோ இந்த மாதிரி தான் ரொம்ப சிம்பிளாகவே இருக்கும். நீங்கள் இதையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம இதுதான் பேசிக்கானது, இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி உங்களுக்கு அந்த school student, sixth standard student ஒரு முழுக்கள் ஒரு கிராஃப் மூலயமா வரைகிறதுக்கு என்ன கற்றுக்கணுமோ அதை தான் இங்கே சொல்லியிருப்பாங்க. ஸோ அது நம்மளுக்கு அது தேவையில்லை, பேசிக்காகவே தெரியும் தான். இப்போ ஆல்ரெடி நம்ம இந்த முன்னி தொடரி அப்படிங்கிறது கான்செப்ட் நம்ம பார்த்துட்டோம். ஒரு முழுக்களோட முன்னி அப்படிங்கிறது அதை விட ஒரு எண் குறைவுன்னு இருக்கும். அதே தொடரி அப்படின்னா அதை விட ஒரு எண் அதிகம். ஸோ இது ஆல்ரெடி நம்ம பார்த்ததான், ஜஸ்ட் ரிவைஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே நீங்கள் கவனிங்க, ஒவ்வொரு மிகை முழுவும் ஒவ்வொரு குறை முழுவை விட பெரியதாகும். இதுதானே. இப்போ மைனஸ் நம்பர் என்னென்ன எது வேணால் இருந்தாலுமே கூட ப்ளஸ்ஸு நம்பர் இதுதான் மிகை முழு. இப்போ ப்ளஸ் நம்பர் இப்போ ஒன்றுன்னு இருந்தாலும் இது ப்ளஸ் தான். இது வந்து இந்த மைனஸாக குறை முழுவை விட அதிகம் தானே. ஸோ அந்த பாயிண்ட்டை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அது ஒன்று தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது ஜீரோவானது ஒவ்வொரு மிகை முழுவை விட குறைவாகவும் ஆனால் ஒவ்வொரு குறை முழுவை விட பெரியதாகவும் இருக்கும். இப்போது ஜீரோவையும் மைனஸ் ஒரு ஆயிரத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எழுநூறு, இந்த மாதிரி எது வேணால் எடுத்துக்கோங்க. இதில் எது பெருசுன்னு கேட்டால் ஜீரோ தான் பெருசு. ஏன்னா மைனஸ் டேர்மில் எவ்வளோ பெரிய நம்பர் இருந்தாலும் அது சின்னதான், ஜீரோவோட கம்பேர் பண்ணும்போது சின்னதான். அடுத்தது இன்னொன்று சொல்லியிருப்பாங்க, ரெண்டு சின்ன நம்பரில், அதாவது ரெண்டு மைனஸில், இப்போ மைனஸ் பதினஞ்சு இருக்குது, மைனஸ் இருபத்தி ஆறு இருக்குது. இதில் எது சின்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா மைனஸில் பெரிய நம்பர் வர்றதா இதுதானே வந்து சின்னது, பதினஞ்சு தானே பெருசு. ஸோ இதெல்லாம் பேசிக்கான கான்செப்ட்டு அவங்களுக்கு இதுதான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எக்ஸாம்பிள் சம் சாரி எக்ஸசைஸ் சம்ஸ்லையும் இதே தான் சொல்லியிருப்பாங்க. பாருங்கள், மைனஸ் பதினஞ்சு அடுத்து மைனஸ் இருபத்தாறு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க, மைனஸ் இருபத்தாறு தான் பெருசுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இது சரியாக கிடையாது தானே. மைனஸ் இருபத்தாறு சின்னது, மைனஸ் பதினஞ்சு இதை விட பெருசு அது. ஓகேவா? அப்போ இந்த மாதிரி தான் நோட் பண்ணியிருக்கணுமே தவிர, அல்லது மைனஸ் பதினஞ்சு மைனஸ் இருபத்தாறு அப்படின்னா இந்த மாதிரி நோட் பண்ணியிருக்கணும். எந்த சைடு இப்போ மைனஸ் பதினஞ்சு இருக்கோ அந்த சைடு தான் வாய் அகண்டு இருக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி. So greater than concept, less than concept இப்படி நம்ம நோட் பண்ணிக்கலாம். இப்போ மிகப்பெரிய குறை முழு எண் எது? மிகப்பெரிய குறை முழு எண் அப்படின்னா மைனஸ் ஒன்று தான். ஏன்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு எவ்வளோ பெரிய நம்பர் போனாலும் அந்த மைனஸ் ஒன்றை விட சின்னது தான். ஓகேவா? அப்போது மிகப்பெரிய குறை முழு எண் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மைனஸ் ஒன்று. நீங்கள் அந்த சென்டென்ஸ்களை புரிஞ்சுட்டு அப்படின்னா தான் நம்பரை நம்ம நோட் பண்ண முடியும். அதே போல் மிகச்சிறிய மிகை முழு எண் என்னன்னு கேட்டால் ப்ளஸ் மிகை முழு எண், அப்போது ப்ளஸ் ஒன்று. ஓகேவா? நம்ம ஜீரோன்னு யோசிக்க கூடாது. ஏன்னா அது வந்து குறை எண்ணு அல்ல முழு எண்ணு அல்ல அப்படிங்கிற நம்ம பார்த்துக்கணும். அதாவது குறை எண்ணு அல்ல மிகை முழுவும் அல்ல. அதனால நம்ம ஜீரோ யோசிக்க முடியாது. ஒன்றுங்கிறது தான் மிகப்பெரிய சாரி மிக சிறிய மிகை முழு எண் அப்படின்னு நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கான்செப்ட்லாம் பேசிக்கானது, ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் அசால்ட்டாக நினைக்காதீங்க. கேள்வி கேட்காத வரைக்கும் இதை நம்ம சாதாரணமாக நினச்சிட்டு இருப்போம். அதே இது கேள்வி கேட்டு நாலு ஆப்ஷன் கொடுக்கும்போது தான் நம்மளுக்கு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் வரும். ஜீரோவா ஒன்றா மைனஸ் ஒன்றா இந்த மாதிரி நம்மளுக்கு கன்ஃபியூஷன் வரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்காங்க, அவ்வளோதான். ஸோ இதுக்கப்புறம் பயிற்சி கணக்கு தான் கொடுத்துருக்காங்க. பயிற்சி கணக்கில் நம்ம பார்த்தது தான் எல்லாமே, நம்ம பார்த்தது தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு விஷயம் யோசிக்கலாம், ஸோ பயிற்சி கணக்கெலாம் நீ போக போக தான் நம்ம மற்ற பெரிய ஸ்டாண்டர்டில் தான் பயிற்சி கணக்கில் என்னென்ன நம்ம புது மாடலாக இருக்குது, ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியதாக இருக்கோ அதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ அங்கே கம்யூனிட்டி இன்னும் ஒன்று நிறையா பயிற்சி கணக்கெலாம் நம்ம பார்ப்போம். பாருங்கள், இப்போ இது அஞ்சாவது கொஸ்டினுக்கு பாருங்கள். டேஸ் ஆனது மிகை முழுவதும் அல்ல, குறை முழுவதும் அல்ல. எது? ஜீரோங்கிறது தான். ஓகே, மற்றெல்லாம் ரொம்ப சிம்பிளானதான். ஏறு வரிசையில் எழுதுக, இறங்கு வரிசையில் எழுதுக, இந்த மாதிரி கான்செப்டில் சொல்லியிருப்பாங்க. கிராஃப் இது மாதிரி வரைங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், எந்த ஒரு எண்ணின் நிலையையும் அதன் எதிரெண்ணையும் தீர்மானிக்கும் எண் அப்படின்னு என்னன்னு கேட்டால் ஜீரோ தான். ஏன்னா ஜீரோவுக்கு இந்த சைடு மைனஸில் இருக்கும், இந்த சைடு ப்ளஸில் இருக்கும். அப்போது அதை எதிரெண் என்னங்கிறது நம்ம சொல்ல முடியும். அதே டயத்தில் அந்த எண்ணோட நிலையையும் வந்து ஜீரோ வச்சு தான் இங்கே மென்ஷன் பண்ணுறோம். இந்த சைடு வந்தால் மைனஸ் கான்செப்ட், இந்த சைடு வந்தால் ப்ளஸ் கான்செப்ட்டு. அப்போ இது மிகை முழு எண்ணு, இது குறை முழு எண்ணு, அந்த மாதிரி நம்ம சொல்லிடலாம். ஓகேவா? ஸோ இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் இது சிம்பிளாக முடிஞ்சு. இதுக்கு அடுத்த சாப்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான் மென்சுரேஷன், அதாவது சுற்றளவு பரப்பளவு கான்செப்ட் நம்ம பார்க்குறது ரொம்ப முக்கியமானது. ஸோ அதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஓனாக ஜஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மெட்டீரியல் உங்கள் கையில் இருந்தது அப்படின்னாவே நீங்கள் ஜஸ்ட் நம்பரை மட்டும் பார்த்து ஒர்க் அவுட் பண்ணலாம், கொஸ்டினை பார்த்து ஒர்க் அவுட் பண்ணலாம். இல்லை மெட்டீரியல் இல்லை அப்படின்னா என்னோடய வீடியோவே இப்போ நான் கொஸ்டினை காமிக்கிறேன் அப்படின்னா ஜஸ்ட் அதை நீங்கள் பாஸ் பண்ணி கூட அந்த கொஸ்டின் என்னங்கிறத பார்த்து ஏதாவது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த இந்த மாதிரி நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you. So இது ஆல் ஆல்மோ ஆல் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் பாட சுருக்கங்கிறது நம்ம இப்போ பார்த்த எல்லா விஷயத்தையுமே ஷார்ட்டாக சொல்லியிருப்பாங்க. இதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.